மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம்.
நல்லா அள்ளி சாப்பிடுங்க. வள்ளு வதக்கு நோண்டிக்கே இருக்கீங்க. எதை சாப்பிட முடியல, எவ்வளோத்த சாப்பிட்றது? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு தான் இப்படி வீட்டு வீடு கூப்பிட்டு சோத்தை போட்டு கெஞ்சுவாங்க சாப்பிடுன்னு. அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டீங்களா தண்ணி குடிச்சிங்களான்னு யாரும் கவனிக்க மாட்டாங்க. புது பொண்ணு புது மாப்பிள்ளையா இருக்கும்போது இந்த மவுசூரான், அதுக்கப்புறம் யாரும் கவனிக்க மாட்டாங்க. அதனால கிடைக்கிறப்ப நல்லா சாப்பிடுங்க.
ஆமா காயத்ரி, அவங்க சொல்றது உண்மைதான். சொன்னாப்புல நான்லாம் கல்யாணம் முடிச்சு வந்த புதுசுல எல்லாம் விழுந்து விழுந்து கவனிச்சாங்க, வீட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு கவனிச்சாங்க. ஒரு வாரம் ஆனதுதான் ஜோலி. அதுக்கப்புறம் என்னம்மா எப்படி இருக்க புது பொண்ணு, சாப்பிட்டியா சாப்பிடலையா சோறாக்குனியா, ம் எதுவும் கேட்க மாட்டாங்க, கவனிக்க மாட்டாங்க. பழையம்மா பொண்ணு ஆயிட்டோம்னு வச்சுக்க, நாம யாரும் கவனிக்கவே மாட்டாங்க. அதனால கிடைக்கிறப்ப நல்லா அனுபவிச்சுக்க.
சரிங்கக்கா, அதுக்காக எவ்வளோ சாப்பிட்றது? என்னம்மா மாப்பிள்ளை வேற வாயை திறக்க மாட்டேங்கிறானே. முந்தியெல்லாம் என்ன வெரியமா என்ன வெரியமா ஏது வெரியமாட்டீங்க. பொண்ணை கட்டினதுக்கு அப்புறம் பெரியாத்தால கண்டுக்கவே மாட்டேங்கிறியடா, வாயை திறக்க மாட்டேங்கிற. உன் ஜோலி முடிஞ்சு வச்சுனா.
அப்படிலாம் இல்ல பெரியம்மா, நீங்க எல்லாம் பேசிக்கிருந்தீங்க, நம்ம இடத்துக்கு குறுக்க பேசலாம்னுதே நான் பாட்டுக்கு சாப்பிட்டுக்கு இருந்தேன். இது பூரா சாப்பிடாம எந்திரிச்சா வைவீங்க. நீங்க இதே நாலு பேர் உட்காந்துக்கிட்டு காவலாளி மாதிரி உட்காந்துருக்கீங்க. அதை எப்படி சாப்பிட்டு கொடுத்துக்கணும்னு சாப்பிட்டுக்கு இருக்கேன்.
ம் மாப்பிள்ளையானாலே மவுசு தான்டா. ஆ முந்தியெல்லாம் ஆளு ஒரு ஓட்ட டவுசரை போட்டுக்கிட்டு ஒரு கிழிஞ்ச வணியை போட்டுக்கிட்டு டொரி மங்கிங்க திரிவ. இப்பெல்லாம் ஆளு டிப்பு டாப்பா ஆகி போயிட்டேடா. கல்யாணத்துக்கு அப்புறம் பேண்ட் என்ன சட்டை என்ன அது இன் பண்றது என்ன ஆத்தே, இப்பெல்லாம் பிரேம்குமார் வேற மாதிரி ஆகி போயிட்டேடா.
ஏக்கா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நீங்க சொன்னதுல ஒரு விஷயம் உண்மைதான். அவன் பேரு பட்ட பேர் உண்மையிலேயே பெரிய பெண்ணே.
அப்படியா? அவன் பட்ட பேரு டொரியப்பன் தானா? என்னடா நான் ஏதோ வாய் தவறி அடிச்சு விட்டேன், கடைசியில பார்த்தா உங்க அம்மா அதே உன் பட்ட பேருன்றாங்க. என்னது டொரியப்பனா? என்னங்க உங்களுக்கு பட்ட பேரு டொரியப்பன் சொல்றாங்க, எதுக்காக அப்படி வச்சிருக்காங்க?
அது அது ஒண்ணும். ஐயோ, இந்த அம்மா வேற எதையாவது சொல்லி கேவலப்படுத்திக்கிருக்கேன் என் பொண்டாட்டி முன்னாடி. ஐயோ, அது ஒண்ணும் இல்ல காயத்ரி, எதுக்கு டொரிய பெண் கூப்பிடுறாங்கன்னா, நான் சின்ன வயசுல இருந்து டொரினா நிறைய குடிப்பேன், அதனாலதான் என்னை டொரிய பெண் கூப்பிடுது எங்க அம்மா. என்னம்மா?
ஏன் அப்படியா? இவர் டொரியா நிறைய குடிக்கிறதுனால தான் டொரியப்பன் கூப்பிடுறீங்களா?
ஐயோ இல்ல மருமகளே, வீட்டுக்கு வந்த மருமகிட்ட பொய் சொல்லலாமா? அதெல்லாம் தப்பு இல்ல. அவன் சும்மா அடிச்சு விட்டுக்கிருக்கியான். சின்ன வயசுல இருந்து மூக்க உள்ள விட்டுக்கிட்டு டொரு டொருன்னு கிட்டே இருப்பியான். சிந்தவும் மாட்டியான், சிந்த விடவும் மாட்டியான். அதனால எனக்கு டொரியப்பேன்.
<laughs>
ஐயோ ஆத்தா ஆத்தா, கல்யாணத்தையும் பண்ணி வச்சுட்டு இப்படி கேவலமும் படுத்துறியே, சின்ன பிள்ளை அது கூட என்னை பார்த்து சிரிக்குது.
ஏன் சமந்தி இப்ப எல்லாம் கண்ணாடியே போட மாட்டேங்கிறீங்க நீங்க? கண்ணு நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சா? ஆமா சமந்தி, இப்பெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு அடிக்கடி கூட்டுக்கு போறாள் அங்கம்மா. இந்த கண்ணை போய் செக்கப் பண்ணிக்கிட்டு சொட்டு மருந்து ஊற்றிக்கிட்டு கொடுத்து விட்றாங்கல்ல, அதை இப்போ ஊற்றிக்கிறது அப்பப்போ ஒரு நாலு நாளைக்கு ஒருக்கா ஊற்ற சொன்னாங்க. அது ஊற்ற இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா தான் தெரியுது. அப்புறம் எனக்கு அதை வேற போட்டுக்கிட்டு மூக்கில் அப்படியே அழுத்திக்கே கிடக்கணும் கண்ணாடி போட்டுக்கிட்டு, அதையும் போடுறதில்ல. அப்படியா? பரவாயில்லையே, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கே. நாங்களும் கொஞ்சம் ஊற்றிட்டு வரணும். எனக்கு கூட தூரமாக பார்க்குறப்ப ஒரு உருவம் ரெண்டு உருவமாக தெரியுற மாதிரி இருக்கு. இப்போதான் ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு உருவம் மூணு உருவமா தெரியறதுக்குள்ள கண்ணை சரி ஓடி போடணும். நல்லா கீரையில சாப்பிடணும் சம்மந்தி. பொன்னாங்கண்ணி கீரை, கேரட்டு, இப்படி இதெல்லாம் நல்லா சாப்பிட்டோம்னாலே எந்த கீரையானாலும் நல்லா சாப்பிடணும். முக்கியமாக பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிடணும். இதெல்லாம் சாப்பிட்டோம்னாலே கண் பார்வை நல்லா தெரியும். கரெக்ட் தான் சம்மந்தி. அதெல்லாம் சின்ன வயசுலேருந்தே திண்டுக்கு வந்திருக்கணும். இப்போ காலம் போன கடைசியில் அதெல்லாம் சாப்பிட்டு என்ன செய்ய? பீஸ் போன லைட்டை திரும்ப எரிய வைக்க முடியுமா? ம் ம் இப்போ சொன்னீங்களே, இது வாஸ்தவமான வேச்சு தான். அதெல்லாம் இப்போ சாப்பிட்டா என்ன வேலை செய்ய போகுது? நான் சின்ன வயசுலேருந்தே நல்லா கீரை கொலை கேரட்டு இதெல்லாம் நல்லா சாப்பிடுவேன். அதனால தான் சொட்டு மருந்து ஊற்றினா கூட கொஞ்சம் வேலை செய்யுது. இல்லை நம்ம வயசுல மருந்து வேலை செய்யுமா?
அம்மா வணக்கம்மா.
Who's this பொடியன்? யார்ப்பா தம்பி, யார் வேணும்?
ஏம்மா என்னை அடையாளம் தெரியலையாம்மா? உங்க தோட்டத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார்ல மணிகண்டன், அவர் மகன்தேம்மா நானு.
அப்படியா, சரி சரி. அடையாளம் தெரியலையேப்பா, ஆளே நல்லா மாறி போயிட்டியா. தம்பிக்கு பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கு, பேச மாட்டேன் வீக்கா இருக்கு. சொல்லுப்பா, என்னப்பா என்ன கையில என்னமா தட்டு தாமதமா கொண்டு வந்திருக்கியா, இது விசேஷமா?
ஆமாங்கம்மா, எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, அதான் பேர் வைக்கிற விழா வச்சிருக்கோம். அதான் ஐயாவையும் அம்மாவையும் கூப்பிட்டு போலான்ட்டு வந்தேன்.
அப்படியா, சரி சரி. இந்த என் மகன் வீட்டில் தான் இருக்கேன், அதை வர சொல்லி விடுறேன். கற்பையா, கற்பையா, அங்கம்மா. தம்பி அப்படியே கொஞ்சம் உட்கார வேண்டியதானே, எதுக்கு நின்றுக்கே இருக்கீங்க?
ஆ இருக்கட்டும் பாட்டி.
What is nonsense, idiot, stupid, you fool. யாரை பார்த்து பாட்டின்னு சொன்ன? அவங்கள பார்த்தா அம்மா மாதிரி தெரியுது, என்னை பார்த்தா பாட்டி மாதிரி தெரியுதா? பிச்சு முடியும் பிச்சு. நான் யார் தெரியுமா? அவங்க சம்மந்தி தான். என்னையும் நீ அம்மா தான் கூப்பிடணும். ஓகே, you tell அம்மா. என்னாச்சு சம்மந்தி, எதுக்கு வந்துருக்கீங்க அவனை பிடிச்சிக்கிட்டே?
ஆத்தாடி, இப்படிதான் டெய்லி ஒரு கிறுக்கிட்ட மாட்டிக்கிறோம் போல.
சம்மந்தி, இந்த பொடியனை சொல்லி வைங்க, ஓவரா பண்றியா? என்னைய பார்த்து என்னைய பார்த்து பாட்டின்னு சொல்லிவிட்டியா? அதுக்கு என்ன சம்மந்தி, கரெக்டா தானே சொல்லியிருக்கியா? சம்மந்தி, what you லாஃபிங்? என்னை பாட்டின்னு சொன்னா சொல்றேன், நீங்க சிரிக்கிறீங்க. நீங்க அவனுக்கு அம்மா, நான் அவனுக்கு பாட்டியா? How is this possible? என்ன சம்மந்தி சொல்றீங்க, ஒன்னும் புரியல. பாசி பருப்பு இருக்கான்னு கேக்குறீங்களா? பாசி பருப்பு இருக்கும்ல, எப்பயுமே வீட்டுல வச்சிருப்பாங்கம்மா. அது எதுக்கு இப்ப கேட்டுக்கிட்டீங்க சம்மந்தம் இல்லாம?
சுத்தம் சோறு போடும், சுகாதாரம் குழம்பு ஊத்தும். இந்தம்மா ஹவுஸ் பாசபிள்னுது, அந்தம்மா பாசி பருப்பு இருக்கும்னுது. ஐயோ கடவுளே, இப்படி வந்து மாட்டிக்கிட்டேன் இந்த ரெண்டு பெருசுக்கு மத்தியில.
ஐயோ சம்மந்தி, உங்ககிட்ட போய் இங்கிலீஷ் பேசுனீங்க பாருங்க, என்னைய சொல்லணும், என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும். ஐயோ என்ன சம்மந்தி சொல்றீங்க? நீங்க என்ன வரைக்கும் இங்கிலீஷ் பேசலையா பேசுனீங்க? நான் எதுவும் ஹிந்தியில பேசுறீங்களாக்குன்னு நினைச்சேன். சம்மந்தி! அடடே, வா பாப்பாவு, வா. நீதானா?
ஆ வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்கோம்ப்பா, நல்லா இருக்கோம். என்ன அப்பா எப்படி இருக்காரு? உடம்பு முடியலன்னு சொல்லியிருந்தாரு.
ஆ நல்லா இருக்காருண்ணே, நல்லா இருக்கு. ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் ஊசியை போட்டு கூட்டிட்டு வந்தேன், இப்போ நல்லா இருக்காரு.
அப்படியா, சந்தோஷம் சந்தோஷம். என்னப்பா கையில வெத்தலை வாக்கு என்னமோ பழமெல்லாம் வச்சிருக்க, என்ன விசேஷம்?
அண்ணே அதானே எனக்கு குழந்தை பிறந்திருக்குண்ணே, அதான் பேர் வைக்கிற விழா வச்சிருக்கோம். அதான் உங்களையும் அம்மாவையும் கூப்பிட்டு போலான்னு சொல்லிட்டு வந்தேன்.
அப்படியா, நல்ல விஷயம்ப்பா, ரொம்ப சந்தோஷம். இந்த இரு, அம்மா வர சொல்றேன். அங்கம்மா அங்கம்மா, இங்க யார் வந்திருக்கான்னு பாரு. ஆ இந்த வந்துட்டேங்க. யாரு? பாவு மாதிரி இருக்கு. பாவு நீயாப்பா?
ஆ ஆமாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்கும்ப்பா, நல்லா இருக்கும். என்ன உன் சம்சாரம் எப்படி இருக்கு? குழந்தை எப்படி இருக்கு? ஆ நல்லா இருக்காங்கம்மா. அதான் பேர் வைக்கிற விழா வச்சிருக்கோம், அதுக்கே உங்களையும் அண்ணனையும் அழைச்சிட்டு போலான்ட்டு வந்தேன். அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம். நானே வந்து பார்க்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். உன் சம்சாரம் ஊரில் இருந்துச்சாம்ல, இங்கே இருந்து தான் வந்து பார்த்துட்டு வந்திருப்பேன். சரி, அதான் எப்போ வரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நான் பரவாயில்ல, நீங்களே வந்து ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டீங்க, அப்படியே கையோட வந்து பார்த்துட்டு வந்துடுறோம். ம் சரிங்கம்மா, கண்டிப்பாக நீங்களும் ஐயாவும் வரணும்மா. நீங்கள் வந்து தான் பேர் வைக்கணும். ஐயா நீங்கள் தான் உங்கள் வாயால் பேர் வைக்கணும் என் பிள்ளைக்கு.
பாத்தீங்களாங்க, பாருங்க, இந்த ஊர்ல உள்ளவங்க இருந்து இந்த வீட்டில் இருக்கவங்க வரைக்கும் எல்லாரும் உங்க அண்ணனுக்கும் உங்க மதனிக்கு தான் மரியாதை கொடுக்குறாங்க. நமக்கு ஏதாவது மரியாதை கிடைக்குதா அந்த வீட்டில்? அப்படி இல்லை வெண்ணிலா, நம்ம எங்கே இந்த ஊர்லேயே சரியா இருக்கிறது இல்லை. நம்ம தான் அங்கங்கே ஓடி போயிடுவோம் உங்க அம்மா வீட்டுக்கு. அப்புறம் எப்படி அந்த ஊர்ல இருக்கவங்க நம்ம மதிப்பாங்க? சும்மா பேசி மழுப்பாதீங்க. நம்ம இங்க இருந்தா மட்டும் மரியாதை கொடுத்துட்டு கிழிச்சிருவாங்களாக்கும். எல்லாம் உங்க அண்ணனும் உங்க மதனி தான் நாட்டமத்தனம் பண்றாங்க. எல்லாத்துக்கும் ஓடி ஓடி போய் செய்யறது, எல்லாம் பண்றது வைக்கிறது. நம்மகிட்ட ஏதாவது வந்து கேட்குறாங்களா வைக்கிறாங்களா? எதுவும் கிடையாது. இங்க இருந்தாலும் நம்ம மதிக்கிறது கிடையாது. சரி சரி, கொஞ்சம் பொறுமையா இரு, அப்புறம் பேசிக்கிடுவோம்.
இந்தாங்கண்ணே தட்டை வாங்கிக்கோங்க ரெண்டு பேரும். ஏன்னா கட்டாயமா நீங்களும் அம்மாவும் வந்துடணும். நீங்க வந்ததே நீங்க தான் பேர் வைக்கணும்னு சொல்லிவிட்டேன்.
சரியா சரியா, இப்படி தூரம் சொன்னதுக்கப்புறம் வராம இருப்போமா? ஆமா, என்ன குழந்தைன்னு சொல்லவே இல்லை.
ஆண் குழந்தை தானே பிறந்திருக்கு. நல்லபடியா விசேஷம் நடக்கும், நாங்க சீக்கிரத்திலே வந்துருவோம்ப்பா. சரிங்கம்மா, ரொம்ப நல்லதும்மா, ரொம்ப சந்தோஷம். வரேங்கம்மா. என்னப்பா ஒரு விஷயத்துக்கு சொல்ல வந்துட்டு எதுவும் சாப்பிடாம போனா எப்படி? இருப்பா, காப்பியை போட்டு எடுத்து வரேன், கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டு போவ. ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, நீங்க எப்போ வந்தாலும் ஏதாவது கொடுத்து தான் அனுப்புவீங்க. இன்னைக்கு எனக்கு டைம் இல்லைம்மா, கோச்சிக்கிறாதீங்க. இப்போதான் முதல்ல உங்களுக்கு சொல்லலான்ட்டு வந்தேன். இதுக்கப்புறமே எல்லாருக்கும் போய் சொல்லணும். நான் கொஞ்சம் வேலை இருக்குமா, நான் கிளம்புறேம்மா. சரியா சரியா, அப்புறமா வந்தா எதுனாலும் சாப்பிட்டுட்டே போகணும். சரியா? சரி, பார்த்து போயிட்டு வா.
நல்ல பையன் ஏங்கம்மா, அவங்க அப்பா மாதிரியே நல்ல குணம். பாத்தீங்களாங்க, இந்த எளிமை கூட நம்மளை மதிக்கிறான்னு. நம்ம நிக்கிறோமே, நமக்கு ஒரு வணக்கம் சொல்லிட்டு போறானா, அப்படியே கண்டுக்கிறாம போறேன் பாரு. இல்லை நீங்களும் வாங்க விசேஷம் கூட சொல்லிட்டு போறான்னு பாருங்க. எதுவுமே சொல்லாம போறேன் பாரு. நம்மள அவனுக்கு தெரியாது வெண்ணிலா, தெரிஞ்சாதானே சொல்ல போறியா. நம்ம யாரோ நினைச்சிட்டு போவியான்.
சரிங்க, இப்போ பேர் வைக்கிற விழாவுக்கு கூப்பிட்டுருக்காங்க, என்ன செய்யறது? சின்ன பையனுக்கு என்ன செய்யணும்ல?
ஆமாம்மா, எது நகை நட்டு போடணும்ல, பேர் வைக்கிறதுக்கு போயிட்டு சின்ன பிள்ளைய பார்த்துட்டு சும்மா வர முடியும்?
ஆமாங்க, அதுவும் இல்லாமல் நம்மளை தான் பேர் வைக்க சொல்லியிருக்காங்க. நகை நட்டு போட்டால் தான் நல்லா இருக்கும். ஒரு செயின் என்ன போட்டுருவோமா?
ம் சரி, அப்படியே செய்வோம். ஒரு ஒரு பவுனில் செயின் எடுத்துட்டு போயிடுவோமா?
ஆ சரிங்க, அப்படியே செய்வோம். ஒரு பவுன் செயின் எடுத்துக்கிட்டு இந்த பழங்களை வாங்கி ரெண்டு தட்டில் வச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு போயிடுவோம்.
பாத்தீங்களா, அவன் யார்? அவன் நம்ம தோட்டத்தில் வேலை பார்க்குறவன், அவனோட மகன் இவன். இவனுக்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்கு. அதுக்கு பேர் வைக்கிறதுக்கு ஒரு பவுன்ல சங்கிலி தேவையா? அவன் சொந்தமா பந்தமா இல்லை தெரியாம தான் கேட்குறேன். எனத்துக்கு தேவையில்லாம இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? இருக்கிற சொத்தை பூரா வாரி வாரி ஊருக்கு கொடுத்துட்டா நாளைக்கு எங்க நம்ம திருவோடத்துக்கு ரோட்ல போறதா? அமைதியா இரு வெண்ணிலா, நேரம் வரும்போது நம்ம கேட்போம். எடுத்தவங்க நம்ம எதுவும் கேட்க முடியாது. அட போங்க நீங்க வேற. நேரம் என்னைக்கு வர்றது? சொத்தெல்லாம் காலியானதுக்கு அப்புறமா நேரம் வரும். இருக்கிறப்ப வந்து கேட்டாதே இருக்கிற சொத்தை காப்பாற்ற முடியும், புரியுதா? அதை விட்டுப்புட்டு எல்லாம் போனதுக்கப்புறம் நேரம் வரும் நேரம் வரும்னு உட்காந்துக்க வேண்டியது நம்ம வாட்டுக்கு. சரி எங்கம்மா, நீ கிளம்பி ரெடி ஆயிரு, நான் சாயந்தரம் வர்றேன். வந்தோடனே அப்படியே கடைக்கு போயிட்டு வந்துடுவோம்.
ம் சரிங்க. ஏங்க அப்புறம் நம்ம சின்ன பொண்ணையும் ரமேஷ் தம்பியும் விருந்து கூப்பிடணும். அவங்களுக்கு விருந்து கூப்பிட்டு ஆக்கி போட்டுட்டு அந்த பையன் பிரேம்குமாரியும் காயத்ரியும் கூப்பிட்டு விருந்து ஆக்கி போடணும். அவங்களுக்கு ஆக்கி போட்டால் சும்மா அனுப்ப முடியாது. அதில் ஒரு துணிமணி ஏதோ ஒரு நகை நட்டு எடுத்து கொடுக்கணும். கையோட அதுகளுக்கு எடுத்து வந்துருவோமா சேர்த்து?
ஆமாம், அப்புறம் செய்யணும்ல. என்ன இருந்தாலும் அந்த பிள்ளை வேற, நம்ம பரம வேறையா. அவளை கூப்பிட்டு நம்ம எதுனாலும் செஞ்சு தானே ஆகணும். அவங்க கோயிலில் கல்யாணம் வச்சதுனால எதுவும் செய்ய முடியல, வைக்க முடியல. விருந்து கூப்பிட்டு சோத்தாக்கி போட்டு துணிமணி எடுத்து கொடுத்து அதுகளுக்கு ஆளுக்கு ஒரு நகை எடுத்து தரணும்ல. என்னம்மா பண்ணுறது? அந்த பிள்ளைக்கு என்ன செயின் எடுத்து கொடுத்துருவோமா, என்ன செய்வோம்? காசாக கொடுத்துருவோமா?
ஓஹோ, நம்ம அண்ணனுக்கும் சின்ன பொண்ணுக்கும் விருந்து வைக்கிற பத்தி பேசுறாங்களா? என்ன பேசுறாங்கன்னு கேட்போம்.
நான் எடுத்து சொல்கிறது என்ன செய்யறதுன்னு நீங்கள் தான் உங்கள் கையில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும். எப்படி வருமானம் இருக்குன்னு அதை வச்சு செய்யுங்க. எப்படி செய்யணுமோ செய்யுங்க. என்னங்கம்மா நீ என்ன சொல்கிற, எவ்வளோ செய்வோம்?
நான் என்னத்த சொல்ல போறேங்க, அத்தை சொல்றது தான், நீங்க சொல்றது தான். என்ன செய்யணுமோ செய்வோம்.
சரி சரி, அப்புறம் என்ன, சின்ன பொண்ணுக்கு ஒரு மூணு பவுனில் ஒரு ஆறு மாதிரி நெக்லஸ் மாதிரி ஒன்று எடுத்து கொடுத்துருவோம். தம்பி ரமேஷ்க்கு ஒரு ரெண்டு பவுனில் செயின் எடுத்து கொடுத்துருவோம். அப்புறம் என்ன செய்யறது?
அஞ்சு பவுனா? அடேங்கப்பா, பரவாயில்லையே. நான் கூட ஏதோ ஒரு அரை அரை பவுன் எடுத்து கொடுப்பாங்கன்னு நினைச்சேன். சின்ன பொண்ணுக்கு மூணு பவுன், எங்க அண்ணனுக்கு ரெண்டு பவுனா? ம், அம்மாவுக்கு இந்த விஷயத்தை உடனே சொல்லணும், ரொம்ப சந்தோஷப்படும். அப்புறம் அந்த பிள்ளைகளுக்கு பிரேம்குமாருக்கும் காயத்ரிக்கு எடுக்கணும்ல.
என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கு இந்த பொம்பளை? அடிக்கி இருக்கு வரிசையா, அவங்களுக்கு எடுக்கணும் இவங்களுக்கு எடுக்கணும்னு. அடே எப்பா சொத்தை அழைச்சி போடுவாங்க ஒளி ரெண்டு பேரும் சேர்ந்து. நம்மளாம் நாளைக்கு என்ன செய்யறது? தாம்பளை பையில வச்சிருக்கோம், அவனுக்கு ஒன்றும் வேணாமா? அதுகளுக்கு ஒரு ஆளுக்கு ஆறாயிரம் பவுன்ல ரெண்டு நாள் எடுத்து கொடுப்போம். அப்புறம் என்ன செய்யறது? ம் ம் ஊரா வீட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையேன்னு அவனுக்கு தோட்டத்துக்காரனுக்கு ஒரு பவுனு, இவங்களுக்கு அஞ்சு பவுனு, ஆமாம் ஆக மொத்தம் ஆறு பவுனு. பத்தா குறைக்கி அது யாருன்னே தெரியாது. அதுகளுக்கு ஒரு ஆள்கார பவுனா ஒரு பவுனு, ஏழு பவுன் நகை. நகை விற்கிற விலைக்கு இன்னைக்கு ஏழு பவுன்னா எங்கே இருக்கு? இல்லை எங்கே இருக்குன்னு கேட்குறேன். வேற எங்கே இருக்கும்? கடையில தான் இருக்கும் நகை எல்லாமே. யோ சுப்பையா, என்ன நக்கலா? என்னை பார்த்தா உனக்கு கிண்டலா தெரியுதா? காமெடி பண்ணுறாரு காமெடி. ஆளை பாரு ஆளை. சுப்பையா, உன்னை சூம்பி போன பயலாக்கி விட்டுருவேன். ஆத்தாடி, வேதாளம் முருங்கை மரம் ஏற ஆரம்பிச்சிருச்சு போல இருக்கு. நம்ம அமைதியா இருப்போம்.
பரவாயில்லையே, நம்ம அத்தையும் மாமாவுமே அஞ்சு பவுன் செய்கிறாங்க நம்ம அண்ணனுக்கும் சின்ன பொண்ணுக்கும். அப்போ சின்ன பொண்ணோட அம்மா அப்பா எவ்வளோ செய்வாங்க? வரதட்சணை இல்லாம விருந்து கூப்பிட்டு போய் தனியாக எடுத்து கொடுப்பாங்கல்ல, இப்படி பத்து பவுன்னாலும் செய்வாங்கல்ல. ஆஹா, எங்க அண்ணனுக்கு அடுத்தது யோகம், எங்கேயோ மச்சம் இருக்கு.
அங்கம்மா, அப்ப என்னைக்கு விருந்து? சரிம்மா, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் தோட்டத்து வரைக்கும் போயிட்டு வரேன்.
விருந்து நம்ம கூப்பிடுறதேன் பாட்டி, இப்போ அந்த விசேஷத்துக்கு போயிட்டு வந்துட்டு அதுல விருந்து கூப்பிட வேண்டியதே.
பாத்தீங்களா, நீங்கள் நான் நின்றுட்டு இருக்கோம். கொஞ்சமாவது உங்க அண்ணன் கண்டுட்டு போறாருன்னு பாருங்க, அப்படியே கண்டுக்கிற மாதிரி போறாரு பாருங்க. சரி சரி, அமைதியாரு, நேரம் வரப்ப பேசிக்கிருவோம். எனக்கு வர ஆத்திரத்துக்கு அப்படியே அந்த குந்தாணி கொண்டே பிடிச்சி அப்படியே ஆட்ட ஆட்டு நான் மாவாட்டுற மாதிரி ஆட்டி விட்டு ஆட்டி இருக்கிற சொத்தை பூரா காலி பண்ணிடுவா பாருங்குதே. இப்போ நானும் என் பிள்ளை எங்கே வருது?
ஓகே ஓகே, என்னைக்கு விருந்து வைக்கிறீங்கன்னு முன்னபடியே சொல்லு, நானும் ரெடி ஆகிக்கிறவேன்ல. பொண்ணு மாப்பிள்ளைய தனியா விருந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும், கூட அப்படி நானும் நல்லா சாப்பிடுவேன்ல. அதுத்தையும் கேட்குறேன் என்னைக்கு விருந்துன்னு. ம், உடனே இந்த விஷயத்தை போய் அம்மாவுக்கு ஃபோன் போட்டு சொல்லணும். ஹாய் சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, அவங்களோட தங்கச்சி பொண்ணுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு. பாப்பா பேரு நட்சத்திரான்னு சொல்லியிருந்தாங்க, சிக்ஸ்த்து படிக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஹாய் நட்சத்திரா குட்டி, எப்படி இருக்கீங்க? விஷ் you happy birthday செல்லம். நீங்க இன்றும் போல என்றும் சீரும் சிறப்புமா சந்தோஷமா இருக்கணும் செல்லம். எல்லா செல்வங்களையும் பற்றி நீ வளமோடு வாழணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் செல்லம். அப்புறம் இன்று பிறந்த நாள் மற்றும் கல்யாண நாள் கொண்டாடும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
அப்புறம் நம்ம வீடியோவை ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வர சகோதர சகோதரிகளுக்கு ரொம்ப நன்றிங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயுமே தேவைங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பவுமே தேவைங்க. அதே மாதிரி புதுசாக பார்க்குற சகோதர சகோதரிகளும் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ரொம்ப சந்தோஷப்படுவோம். அப்புறம் எங்களுக்கு லைக்ஸ் கமெண்ட்ஸ்லாம் கொடுங்க, அப்பதான் கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் இடையில நான் வேலையாக இருந்ததால என்னால் வீடியோ போட முடியல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் டெய்லி ஒரு டென் மினிட்ஸாவது வீடியோ போட்டுருவேங்க. இப்படி தான் சொல்லுவீங்கக்கா, எங்கக்கா போடுறீங்க, போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு யாரும் திட்டாதீங்க. சில தவிர்க்க முடியாத காரணங்கள் வர பட்சத்தில் வந்து என்னால் போட முடிய மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு எனக்கு வீடியோ போடணும் தாங்க ஆசை. அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ரெகுலராக போடுறேங்க. அதான் நீங்களும் எங்களை வந்து சப்போர்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு புதுசாக பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்புறம் எங்களுக்கு கமெண்ட்ஸும் லைக்ஸும் கண்டிப்பாக கொடுக்கணும். நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸும் லைக்ஸும் தான் எங்களை வந்து மேலே மேலே எப்படி கதை போடணும் அப்படின்னு யோசிக்க வைக்குது. கொஞ்சம் எங்களை என்கரேஜ் பண்ணுங்க. நன்றிங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.